அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
வணக்கம் அருண், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணா. வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது udhayanidhi stalin வந்து அந்த கட்சிக்குள்ளே நடந்த ஒரு மீட்டிங்கில் 2026 நம்ம வந்து கூட்டணி, இந்த கூட்டணி அப்படியே இருக்குமா, இல்லை இந்த கூட்டணிலேருந்து சில பேர் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அப்போ 2026 தேர்தலில் திமுக கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? என்ன மாதிரி சமிக்கையில் உதயநிதி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல நம்ம எந்த இடத்துல பேசினாரு, எந்த கான்டெக்ஸ்டில் பேசினாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஏன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம ஒரு ரொம்ப முன்னரே பேசுகிறோம், ஒரு முன்முடிவோடு இவங்க பேசுகிறாங்க, இது ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
எதற்கா
அதற்காக இந்த விளக்கம் இல்லை. பொதுவாகவே நம்ம ஒரு விஷயத்தை பேசுகிறோம் அப்படின்னா கான்டெக்ஸ்டில் என்ன பேசுனாங்க, என்ன செய்தி வெளியாச்சு, அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ அடிப்படையில் அன்றைக்கு டிடி நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆங்கில நாளிதழில் வந்து பார்த்தீங்கன்னா udhayanidhi stalin பேசியதாக ஒரு தலைப்பிட்டு, அந்த தலைப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, one or more parties may leave our allies அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அதற்கு என்ன பொருள் அப்படின்னா, ஒன்று அல்லது இரண்டு கட்சிகள், ஒன்று அதற்கு மேற்பட்ட கட்சிகள் கூட நம்ம கட்சி நம்மளுடைய கூட்டணி விட்டு போகலாம். ஆனாலும் நாம் இந்த 2026 தேர்தல் எதிர்கொள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நாம் அதில் வந்து நம்ம எதுவாக இருந்தாலும் ரொம்ப உறுதிப்பாட்டோடு இருக்கணும். நம்ம ரொம்ப பலமான ஒரு அணியாக கள அளவில் ரொம்ப நம்ம செயல்படணும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வந்த கருத்து. சொல்ல வந்த கருத்தினுடைய ஒரு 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 சாதாரண ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் அதை வந்து அவர் உச்சரிச்சிருக்கிறாரு. இருந்தாலுமே கூட TSS மணி போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் அதை குறித்து வந்து பேசுகிற பொழுது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இரண்டு கட்சிகள் அதற்கான ஒரு சாத்தியக்கூறுல இருக்கிறாங்க. அதாவது அப்படியான ஒரு சமிஞ்சைகள் தெரியுது. நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, சமிஞ்சைக்கு என்ன தெரியுதுன்னு, அப்படியான சில மூமெண்ட்ஸ் தெரியுது.
சமிக்ஞைகள், ஆமாம்,
அது என்ன மூமெண்ட்னா, முதல்ல நம்ம காங்கிரஸ் எடுத்துக்கலாம். இப்போ காங்கிரஸ் கட்சி வந்து தமிழ்நாட்டில் ஒரு பாரம்பரியமான ஒரு கட்சி, ஒரு ஆண்ட கட்சி. 67க்கு பிறகு ஆளவே முடியாமல் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. திராவிட கட்சிகளால் ஒருபோதும் நம்மளை வந்து இதுக்கப்புறம் மேலே வரவே விட மாட்டாங்க அப்படின்ற ரீதியில் முடிவான பிறகுதான் திராவிட கட்சிகளுடைய மாறி மாறி கூட்டணி அமைச்சிட்டு இருக்கிற ஒரு தேசிய கட்சி. அந்த காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்திய அளவில் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் உயிர்ப்போடு இருப்பதற்கான அடிப்படை காரணம் வந்து திமுக தான்.
திமுக தான்.
திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இல்லை, அல்லது அதிமுகன்ற ஒரு கட்சி இல்லைன்னா காங்கிரஸ் வந்து எப்படிப்பட்ட விஷயங்களை இங்கே வந்து செயல்படுத்துவாங்கன்னு தெரியாது. என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன உணர்வு, மொழி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். அது மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் நீங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், அல்லது அரசியல் மேடைகளில் பேசுகிற கருத்தியலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அடிப்படையில் இன உணர்வு, மொழி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப தேவையாக இருக்குது. அதன் பிறகுதான் அவங்க தேசியத்தை நோக்கி வந்து நகருவாங்க. எல்லாருக்குமே தேசிய உணர்வு அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள இருந்தாலுமே கூட அடிப்படையில் முதல்ல நம்ம தமிழர்கள், நம்ம tamil nadu அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது காங்கிரஸுக்கு வந்து இங்கே ஒரு ஸ்பேஸ் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ இருக்கும்போது திமுக தான் இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2019, 2021, 2024 அப்படின்னு 3 முறையும் திமுகவுடைய இருந்து ஒரு அலைன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய சமீபத்திய செயல்பாடுகள், பேச்சுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் திமுகவுக்கு கொஞ்சம் கசப்புணர்வுகளை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. குறிப்பாக karti chidabaram எம்பி அவர்கள் பேசிய ஒரு பேச்சு, ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் வந்து அவர் பேசுகிறாரு. அதன் பிறகு சில நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய 4th Estate Tamil ஒரு பேட்டியும் வந்து அவர் கொடுக்குறாரு. அந்த பேட்டியிலையும் சரி அந்த இடத்துலையுமே சரி அவர் பேசுறது என்ன அப்படின்னா, எங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கிறது, காங்கிரஸுக்கென்று ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கிறது. அந்த இண்டிவிஜுவாலிட்டி நாங்கள் காப்பாற்றணும், மெயின்டைன் பண்ணணும், கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும், எங்களுக்கு உள்ளாட்சியில் பிரதிநிதித்துவம் வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். இதை நீங்கள் வெளியிலிருந்து பார்த்தீங்க அல்லது யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா கூட இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கும் எழும், எனக்கும் எழும்.
செல்வ பெருந்தகையும் அதே போல ஒரு கருத்து முன்வைச்சார்.
பேசியிருக்காரு. இன்னொன்று, காங்கிரஸ் மட்டத்தில் நீங்கள் பார்க்கும்போது இது ரொம்ப சாதாரணமான விஷயம். காங்கிரஸுங்கிற கட்சிக்குள்ள திருச்சி வேலுச்சாமின்னு ஒரு ஐயா இருக்காங்க. அவங்க எழுவர் விடுதலையை ஆதரிப்பாங்க, வேலுப்பிள்ளை பிரபாகரனை வந்து ஆதரிப்பாங்க.
ஆதரிப்பாங்க.
ஈழம் குறித்தான அவருடைய பார்வை வேற, பேரறிவாளன் விடுதலை குறித்தான அவருடைய பார்வை வேற. இந்த பக்கம் காங்கிரஸ்ல மற்ற எல்லோருக்குமான பார்வை வேற. அப்ப காங்கிரஸ் அப்படிங்கிறது வித்தியாசமான வேறுபட்ட கருத்துக்களை கொண்ட நபர்களை உள்ளடக்கிய ஒரு கட்சியாகத்தான் பார்க்கணும். அது பிஜேபிலையுமே இருக்குது. எப்பயுமே தேசிய கட்சிகளுக்கான பிரச்சனை இல்லை, யதார்த்தமான இயற்கையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். சுப்பிரமணிய சாமி அம்மையார் நிர்மலா சீதாராமனையும் கிரிட்டிசைஸ் பண்ணுவார், மோடியே கிரிட்டிசைஸ் பண்ணுவார், ராஜ்நாத் சிங்கையும் கிரிட்டிசைஸ் பண்ணுவார். ஆனால் பிஜேபியில் தான் இருப்பார். அண்ணாமலையும் கிரிட்டிசைஸ் பண்ணுவார், ஆனால் பிஜேபியில் தான் இருப்பார். அவங்கள்ட்ட நீங்கள் போய் கேள்வி கேட்டால் கூட பெரிய ஒரு விட்டு கடந்து போங்க, அடுத்த கேள்வி கேளுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி தான் இந்த விவகாரத்திலையும் karti chidabaram பேசுனதை கடந்து போயிருக்கலாம். ஆனால் அவர் ஒரு உள்ளடங்க கூட்டத்தில் பேசினதை வெளியில ஒரு பொதுவான ஒரு ஊடகத்தில் அமர்ந்து கொண்டு மரியாதைக்குரிய evks ilangovan Erode கிழக்கு எம்எல்ஏ என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் சுயநலத்தோடு பேசுகிறார், அது வந்து ஒரு தவறான கருத்து அப்படிங்கிறாரு. இன்னொன்று, 5 வருஷம் அவர் அடுத்து எம்பியா இருக்க போறாரு, இப்போ ஏன் பேசுறாருன்னு கேட்கிறாரு. அந்த கேள்வியெல்லாம் ஒரு தனிநபர் தாக்குதல் போல எனக்கு வந்து தோன்றுகிறது.
இல்லை, காங்கிரஸ்குள்ளேயே வந்து ஒரு கலவரம் உண்டு. திமுக அணி, திமுக ஆதரிக்கிற அணி, திமுகலேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு அணி உருவாயிடுச்சா?
அது இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. ஆனால் என்னுடைய எண்ணம் என்னன்னா, திமுக விட்டு வெளியே வர்றது கூட ரெண்டாவது, அதை பற்றி அவங்க யோசிப்பதற்கான சூழல் இப்போ உருவாகலை. திமுகவோட இருந்தாலும் நாம வளரணும்.
நமக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கணும். நாம கூடவே இருக்கிறதுனால நம்ம அடிமைகள் கிடையாது. நாம கூடவே இருக்கிறதுனால நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கட்டாயம் கிடையாது. கூடவே இருக்கக்கூடிய டாக்டர் திருமாவளவன் முழு மதுவிலக்கு மாநாடு நாங்கள் நடத்த போறோம்னு சொல்லியிருக்காங்க. முழு மதுவிலக்கு வேண்டும்னு சொல்லி வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இதே tamil nadu காவல்துறை அமித்ஷாவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை சம்பந்தமான விவகாரத்தில் மிக வெளிப்படையாக தன்னுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. அப்ப டாக்டர் திருமாவளவன் இப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அவர் திமுக கூட்டணி தான் இருக்கிறாரு. வேங்கைவயல் முதற்கொண்டு இன்றைக்கு நடக்கக்கூடிய அனைத்து சாதிய ஆணவ படுகொலைகளுக்கும் முதல் நபராக கருத்துக்களையும் கண்டனங்களையும் வந்து பதிவு பண்றாரு.
திருமாவளவன்
அப்ப திருமாவோட ஸ்டாண்ட் இப்படி இருக்குது, டாக்டர் திருமா ஸ்டாண்டு. இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்டுகளும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்ப நாம என்ன அமைதியா இருக்கிறது? அப்ப நாமளும் ஒரு எதிர்கட்சியா செயல்படணும். இன்னொன்னுங்க, ஜனநாயகத்துக்கு நல்லது அப்படிங்கிறது கூட்டணி அப்படிங்கிறது தேர்தல் வரைக்கும் தான். தேர்தல் முடிஞ்ச மறுநாளே நீங்க என்னவா மாறிடணும்னா எதிர்கட்சியா மாறிடணும். இதை வந்து பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்லும்போது சங்கரையா இப்படிதான் இருப்பாராம் சாவித்திரன் சொன்னாங்க. சங்கரையா என்ன பண்ணுவாராம், கூட்டணி அப்படிங்கிறது தேர்தல் வரைக்கும் தான், தேர்தல் முடிஞ்ச மறுநாள் நான் விமர்சனம் பண்ணுவேன் அப்படின்னாரு. அதனாலேயே ஐயா கருணாநிதி அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சங்கரையா இருக்கிற வரைக்கும் நான் உங்களோட கூட்டணியே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா சாவித்திரன் ஒருவர் என்கிட்ட பதிவு பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு கூட்டணி கட்சி அப்படிங்கிறது தேர்தல் வரைக்கும் இருந்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து எதிர்கட்சி செயல்படணும். அப்போ அதை நோக்கி நகரம்னு விரும்புகிறாங்கன்னா ஜனநாயகத்துக்கு நல்லதுன்னு நான் சொல்ல வரேன். அது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானது. அந்த ஸ்பேஸ் இன்னைக்கு யார் எடுத்துக்கிட்டு இருக்கா? அண்ணாமலை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சீமான் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் ஸ்கோர் பண்றதுக்கான ஸ்பேஸ் யார் கொடுக்குறீங்க? நீங்க தான் கொடுக்குறீங்க. அப்போ அவங்கள ஸ்கோர் பண்ணாம தடுக்கணும் அப்படின்னா நீங்க பேசுங்க.
நீங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, சின்ன பிரச்சனை நடந்தாலும் இந்த திமுக கூட்டணியில் இந்த அத்தனை கட்சிகளுமே ஒரு போராட்டம் நடத்திருக்காங்க.
பேசியிருக்காங்க,
பயங்கர, அதாவது வள்ளுவர் கோட்டத்திலே இருந்து பயங்கரமான போராட்டங்கள் நடத்திருக்காங்க. ஆனால் திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு இவங்க யாருமே பேசலை. இப்போ நீங்கள் சொன்ன அதே அதே போராட்டம்
பேச மாட்டேங்கிறாங்க. அதாங்க இப்பயே சொல்றாங்க, இன்னைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவால காலூன்ற முடியாம, சித்தாந்த ரீதியாக காலூன்ற முடியாம, அதிகமாக அவங்க ரூட் லெவலில் போக முடியாமல் இருப்பதற்கான அடிப்படை காரணமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். விசிகாவினுடைய கருத்தியல் ரீதியான பரப்புரையாக இருக்கட்டும், போராட்டமாக இருக்கட்டும், அந்த வடிவங்கள் வந்து திமுக கூட கையில் எடுக்கல. ஏங்க, சனாதனத்தை போராடலை.
திமுக அந்த நேரத்தில் திமுக கூட போராடல அதிகம்.
அவங்க ஒரு துண்டறிக்கை கொடுத்த ஒரு இஷ்யூ ஆச்சு தெரியுமா? அந்த இடத்துல அந்த வேலையை யார் பண்ணியிருக்கணும்? திமுக பண்ணியிருக்கணும், இல்லை திக பண்ணியிருக்கணும்.
ஆமாம்.
அவங்க பண்ண வேண்டிய வேலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சிங்கிற ஒரு தேர்தல் அமைப்புக்குள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி பண்ணுச்சு. அப்போ அவங்களுக்கு என்னன்னா, தேர்தல் வெற்றிக்கெல்லாம் அப்பாற்பட்டு நாங்கள் இந்த சித்தாந்த ரீதியாக நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்திட்டு வந்தாங்க. அப்போ அன்னைக்கு இவங்க வந்து இன்னைக்கு வந்து சில விஷயங்கள்ல இன்னும் ஓப்பனாக அவங்களால பேச முடியலங்கிறத நானுமே பார்க்குறேன். அது என்னன்னா, அவங்க கூட்டணிக்குள்ளேயே ஒரு எல்லை இருக்குது, அது எல்லையை தாண்டி விமர்சிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. That is fine, acceptable தான். ஆனால் காங்கிரசினுடைய கார்த்தி சொன்னது அக்செப்டபிள் தான்.
ஆனால் EVKS அவர்கள் சொல்கிறது தான் நம்மளால் ஏற்க முடியாமல் அதிர்ச்சி அளிக்கிறது. அவர் கிட்டத்தட்ட ஒரு வாய்ஸ் ஆஃப் டிஎம்கேவா வந்து அவர் பேசினார் அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் எழுவது வந்து தவிர்க்கவே முடியாததாக மாறி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து நீ ஜெயிச்சது வந்து திமுகவால் தானே, நீ அவங்களோட டெபாசிட் இழந்திருப்ப, வாங்கியிருக்க மாட்டேன்.
திமுக காரவே மாறிட்டாரு.
அது என்ன சொல்கிறாங்கன்னா, கார்த்தி இதை மறுக்கவே இல்லையே. கார்த்தி ஏதாவது ஒரு இடத்துலயாச்சு நான் திமுகவால் ஜெயிக்கல, என்னுடைய செல்வாக்கால தான் சொல்லியிருக்கிறாரா? எங்கேயுமே சொல்லலைங்க அவர். ஆமாங்க, திமுகவால் தான் ஜெயிச்ச ஒத்துக்கிறேன், பட் என்னால் உங்களுக்கு பலனே இல்லையா? காங்கிரஸா இருக்கிறதுனால தான் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளும் பட்டியலின மக்களுடைய ஓட்டுகளும் உங்களுக்கு கிடைக்குதுன்னு ஒரு கிளைம் எடுக்கிறாரு. அது உண்மையோ பொய்யோ ரெண்டாவது விஷயம். பட் எங்களால் உங்களுக்கு பலன் இருக்கு அப்படின்னு ஒரு கிரெடிட்ஸ் அவர் எடுத்துக்க விரும்புறாரு. அதை நீங்கள் பரிசீலனை பண்ணுங்க. ஆனால் அதுக்கு பதிலாக காங்கிரஸ் இப்படி பேசவே கூடாது, கூட்டணி ஆட்சி, அதனை இப்போ கூட்டணி ஆட்சின்னு பேசவே ஏங்க, நீங்கள் கூட்டாட்சியை பற்றி பேசக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட இயக்கம். கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு கட்சி ஒரு கூட்டணி ஆட்சியை பற்றி ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னாலே கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஏற்க முடியல நம்மளால். அது ஒரு சரியான அணுகுமுறையாக தெரியல. ஸோ உதயநிதியோட பேக் டு கொஸ்டின் வரும்னா, உதயநிதியுடைய இண்டோர் மீட்டிங் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இண்டோர் மீட்டிங்கோட அடிப்படை நோக்கம் அப்படிங்கிறது அந்த 234 தொகுதியிலையும் வேலை பார்த்தவங்களுக்கு ஒரு விருந்து வழங்கி அவங்கள வந்து சிறப்பிக்கிறாரு, அவங்கள ஊக்கப்படுத்துறாரு. அப்போ 2026 நாம் இப்போ இருக்கக்கூடிய அலையன்ஸ் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, வேலையை பாருங்கள். இது every party will give this advice to every cadre. So அப்படி பார்க்கும்போது அப்படி கொடுத்துருக்கிறாரு. ஆனாலும் அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமாக தான் எல்லாரும்
அல்ல, அப்படி சொன்னான்னா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னறிவிப்பு தான்.
அந்த மாதிரி ஒரு, அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, முன்கூட்டியே தயார்படுத்தணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? கட்சி தொண்டர்கள் மனநிலையை முன்கூட்டியே தயார்படுத்தணும், அதுக்கான வேலையில் இருக்கணும்.
யார் வந்தாலும் வரணும், நம்ம போகிறோம்.
எஸ், நம்ம போகிறோம், நம்ம வேலையை நம்ம சரியாக செஞ்சிடணும். இன்னொன்று, இந்த முறை அதிகமான இடங்கள்ல திமுக சின்னம், திமுக போட்டிடணும் அப்படிங்கிற ஒரு வெறி கொண்டு தான் திமுகவினர் வந்து இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தே தெரியும், இன்னும் ஓராண்டு இருக்குது அறிவிப்பதற்கே, தேர்தல் அறிவிப்பு.
ஆனால் இப்பயே குழு அமைச்சிட்டாங்க.
ஆனால் இப்போவே தேர்தல் பணிக்குழு அறிவித்து அதில் உதயநிதி அவர்களும் ஒரு முக்கியமான பங்களித்து இன்னைக்கு வந்து வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அவங்க ரொம்ப சீரியஸாக இறங்கிட்டாங்க. அப்போது இப்போவே பேச ஆரம்பித்தாதான் அந்த நேரத்தில் நம்ம பார்கெனாவது பண்ண முடியுன்ற இடத்துக்கு காங்கிரஸும் விசிகாவும் வந்திருக்கிறாங்க. அப்போது இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. சமீபத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு போராட்டத்தை நடத்தினார். அது யார் எதிர்த்துன்னா சந்திரபாபு நாயுடு எதிர்த்து. சந்திரபாபு நாயுடு எதிர்த்து இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால திமுக அதில் கலந்து கொள்ளலை. மற்ற சில கட்சிகள் கலந்து கொண்டாங்க. ஆனால் அதில் நேரடியாக சென்று கலந்து கொண்ட ஒரு முக்கியமான மனிதராக அறியப்படுபவர் மரியாதைக்குரிய டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். ஸோ ஜெகன்மோகன் ரெட்டி நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்தில் முன்னணியில் போய் நின்று திமுக தவிர்த்த இக்னோர் பண்ண ஒரு போராட்டத்தில் போய் இவங்க கலந்துக்கிறாங்க அப்படின்னும் போது, இன்னொன்று விசிக வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லேயே வந்து கட்சிகளை விஸ்தாரிக்கக்கூடிய வேலைகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதுனால ஒரு கட்சியின் தலைவராக அவர் கூட போயிருக்குன்றத ஒரு கிரெடிட்ஸ் சொல்லலாம்.
தெலுங்கானா, கர்நாடகா.
இருந்தாலும் அவர் ஒரு தமிழ்நாட்டு முகம், tamil முகம், tamil அடையாளம் அவர். அப்படி இருக்கும்போது அவர் போனதை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எப்படி இவர் கூட்டணியிலே இருக்கிறாரு, ஆனால் அங்கே போயிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி பேச்சுங்கிறது அவருக்கும் ஒரு அதிருப்தி இருக்க தான் செய்யுது.
இப்போ இதில் இன்னொரு கூடுதலாக என்னென்னா, இவிகேஎஸ் வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பார். விஜய் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது, விஜய் வந்து என்ன பண்ண போகிறாரு, அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி ஒரு அட்வைஸ் சொல்லியிருப்பார். அதை நம்ம இன்னொரு விஷயமா எடுத்துக்கலாம். இப்போ வந்து விஜய் வந்தால் ஒரு கூட்டணி கட்சிகளோடு தான் வருவார், தனிச்சு நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவுங்கிறாங்க. அப்போ வந்தார்னா யாருக்கிட்டேருந்து அவர் பிரிப்பார்னா திமுகட்டேருந்து தான் ஆட்டோமேட்டிக்காக பிரிப்பார். இப்போ காங்கிரஸுக்கு அந்த ஐடியா இருக்குது போல, அதுக்காக முன்னாடியே வந்து இவர் வந்து ஒரு சண்டை உருவாக்குறாரா
இல்லை, இது நான் எப்படி பார்க்கணும்னா இப்போ முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ திமுகவில் வந்து ரெண்டு பேர் மேலே ஒரு அதிருப்தியில் இருப்பாங்களோங்கிற சந்தேகம் இருக்குது. ஒன்று காங்கிரஸ், ஒன்று விசிக்கு.
காங்கிரஸ்?
விஜய் பற்றி நான் நீங்கள் கேட்டதுனால விஜயுடைய அப்ரோச் எப்படி இருக்குன்னா, மதச்சார்பற்ற, ஊழல் லஞ்சமற்ற, இந்த ரெண்டு தான்.
ம்.
இந்த ரெண்டுக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்களாட்டும் பேசுகிறாரு. ஸோ இப்போது நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, விஜய் வந்து வரக்கூடாதுன்னு ஈவிகே சொல்கிறதுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய்க்கு டுவர்ட்ஸ் காங்கிரஸ் ஒரு டாக் இருக்குங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஏன்னா ஒரு இப்போ சீமான் வந்து வெளியில் வந்து பேசும்போது அவர் என்கிட்ட பேசினார், நான் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன், அவ்வளோதான், அதுக்கப்புறம் எங்களுக்கு பேச்சுவார்த்தை இல்லைன்றதை சொல்லிட்டாரு. ஸோ விஜயோட மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் அவர் சுற்றி இருக்கிற ஜான் ஆரோக்கியராஜ் அப்படிங்கிறவர் தான் விஜயனுடைய ஒரு பொலிட்டிக்கல் ஆலோசகராக இருக்கிறாரு, அட்வைசராக இருக்கிறாரு.
ஆலோசனை.
ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் காங்கிரஸ் பேச நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பேசியிருப்பார். பட் ஆனால் என்னென்னா, காங்கிரஸுக்கு வந்து ஒரு இன்னைக்கு இருக்கிற லீடர் இருக்கார் இல்லையா, Selva Perunthagai, he's a sensible leader. என்ன கேட்டிங்கன்னா அவர் ரொம்ப சமயோசிதமாக யோசிக்கக்கூடிய, வாய்ப்புகளை பற்றி சிந்திக்கக்கூடிய, எதிர்காலத்தை பற்றி அனுமானிக்கக்கூடிய ஒரு தலைவராக நான் வந்து அவரை பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது விஜய்க்கு இன்னைக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குது? ஒரு ரெகக்னைஸ்டு பார்ட்டியாக முதல்ல விஜய் மாறணும். ரெகக்னைஸ்டு பார்ட்டியாக மாறின பிறகு அலையன்ஸை பற்றிலாம் பேசணும். அதன் பிறகு கூட்டணி வச்சாங்கன்னா that is fine. நீங்கள் 2026 வந்தால் நான் மாப்பிள்ளையாக தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல், ஒரு களம் அப்படிங்கிறது இன்னைக்கு 2026 கிடையவே கிடையாது.
இல்லை, அவர் வந்தால் கூட்டணி அமைத்தால் உடையக்கூடிய
கூட்டணியை அமைச்சாலும் அவரால் ஜெயிக்க முடியாது.
உடையக்கூடிய கூட்டணி கட்சிகள் பார்த்தோன்னா திமுக தான் பெரிய, வேற எங்கேயுமே இல்லை,
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா அது உங்களுக்கு ரொம்ப லகுவாயிடும்ன்றேன் நான். நீங்கள் வந்து விஜய் வந்து யாரோட கூட்டணி வச்சாலும் எத்தனை அதுக்கான வாய்ப்புகள் நீங்கள் எவ்வளோ இது பண்ணி பார்த்தாலும் வெற்றி வாய்ப்புங்கிறது குறைவு.
குறைவு தான்.
நம்ம வந்து இல்லவே இல்லை ஜீரோ ஆகிடுவார்னா நான் வந்து பேசலை. விஜய்க்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, விஜய்க்குன்னு ஒரு க்ரௌட் இருக்குது.
அறிந்த முகம் எல்லாம்.
எஸ், அறிந்த முகம் எல்லாருக்குமே ஈஸியாக ரீச் ஆயிடுவார். ஒரு மத சாதி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு முகமாக வந்து அவர் அறியப்படுறாரு, ஒரு tamil ஃபேஸு.
எதுவுமே
அப்போ அப்படி இருக்கும்போது விஜய் வந்து மற்றவங்களும் கன்சிடர் பண்ண தான் செய்வாங்க. அப்படி காங்கிரஸ் அவரை வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா அவர் ஒரு ஓட் பேங்கையாச்சும் வச்சுருக்கணும் அப்படின்னு காங்கிரஸுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது. நம்ம அவ்வளோ சீக்கிரம் அப்படி போயிடணுமா? ஆனால் விஜய் பற்றின ஒரு பேச்சுவார்த்தை நம்ம கட்சிக்குள்ளே வந்துருச்சு, அதுனா இவ்வளோ சீக்கிரம் வருது, இது எப்படி நம்ம அலோவ் பண்ணோம் அப்படின்னு ஒரு மூத்த தலைவராக EVKS அதை மறுப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சொல்லியிருக்கிறாங்க
அதனால தான் அந்த பேட்டியில் அவர் பேசும்போது நெல்சன் அண்ணன்ட்ட கொடுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, விஜய் வரவே கூடாதுங்க, அது எல்லார்ட்டையும் அவருக்கு ஃபேன் பேஸ் இருக்குங்க, எப்படிங்க அவர் வரலாம்? ஐயா நீங்கள் இதை எம்ஜிஆர்கிட்ட கேட்டிருப்பீங்க, எம்ஜிஆர் எப்படிங்க கட்சி ஆரம்பிக்கலாம்? அன்னைக்கு இருந்த கட்சிகள் இருக்கா இல்லையாங்கன்னா ரெண்டாவதுங்க. விஜயகாந்த் எப்படிங்க கட்சி ஆரம்பிக்கலாம்?
அப்படின்னு கேட்கலையே.
விஜயகாந்த் அப்பெல்லாம் கேட்கல. அப்போ விஜய் வரும்போது நீங்கள் கேட்குறீங்க, அப்போ விஜயால உங்களுக்கு வந்து ஆபத்துக்குனால கேட்குறீங்களா? விஜய் வந்தாருன்னா சிறுபான்மை ஓட்டுகள் ஈஸியாக விஜய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுங்க. மொத்தமாக போயிட்டு நான் சொல்ல வரல, அவர் மேலே வந்து ஒரு பார்வை இருக்குது, பெண்கள் மட்டத்தில் ஒரு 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 நல்ல பார்வை இருக்குது.
பார்வை இருக்கு.
ஓகே, ஒரு யங் ஃபேஸுக்கு மேலே ஒரு கிரேஸ் இருக்கும் நார்மலான பெண்களுக்கு. நான் அது வந்து தவறாக சொல்லலை, நல்லா பண்ணுவார் போல் இருக்கு, ஒரு புதிய ஆளாக இருக்கிறாரு, ஆமாம் கணக்கெடுக்கிறது இல்லை, அது ஒன்று இருக்குது.
பெண்கள் ஓட்டை யாருமே கணக்கு எடுக்கிறது கிடையாது.
பட் ஆனால் இன்றைக்கி இவங்க ஆட்சி திமுக வந்து ஏன் இதெல்லாம் பெருசாக எதை பற்றியும் அவங்க இன்றைக்கி வந்து எதிர்ப்புகளை வந்து ரொம்ப ஈஸியாக அவங்க வந்து அடக்கக்கூடிய ஒரு போக்கு, அதற்கான அதிகார பலம் அவங்கள்ட்ட இருக்குது. இரண்டாவது, இன்னைக்கு திமுக எதை நம்பி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னா சில விஷயங்கள் மட்டும்தான். மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை, வெரி ஸ்ட்ராங்கு, ரூட் லெவலில் இப்போ கனெக்ட் ஆயிருச்சு. ரெண்டாவது, பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம் ரூட் லெவலில் இப்போ கனெக்ட் ஆயிருச்சு. மூன்றாவது, புதுமை பெண் திட்டம், பெண்கள் பெண் குழந்தைகளை வச்சுருக்கிறவங்களுக்கு தான் அதை வந்து அதனுடைய இது திட்டத்தின் அருமை என்னங்கிறது தெரியும்.
தெரியும்.
அடுத்து இப்போ ஆரம்பிக்க போகிற tamil புதல்வன் திட்டம். ஸோ இப்படியான திட்டங்கள் மூலமாக அவங்களால ஈஸியாக போய் நம்ம ரீச் ஆகிட்டோம், பெனிஃபிட் ஆகிறவங்களுடைய அதான் சொல்கிறேன், நேற்று உதவி கூட பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதில் வந்து பெனிஃபிட் ஆகுறாங்க.
யார் நமக்கான நம்ம பயனாளர்கள் தான் நமக்கான வெற்றியை கொடுக்க போகிறாங்க,
அது ஓட்டே இப்படி தானே கேட்பாங்க. என்ன நீங்கள் ஆட்சி மாறிச்சுன்னா உங்களுக்கு இந்த பெனிஃபிட்லாம் கிடைக்காது.
கிடைக்காது. ஆனால் இதுக்கு என்னென்னா, இதை அவங்க ரூட் லெவலில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்ற மீடியா மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப அழகாக வந்து அவங்க பண்ணிட்டாங்க, கரெக்டாக போய் சேர்த்துட்டாங்க. ஸோ அதன் மூலமாக அதை மட்டும் தான் நம்பி இருக்கிறாங்கங்க. அதனால தான் அவங்களால வந்து காங்கிரஸா கொடுக்குறத வாங்கிக்கோங்க அப்படின்னு நாளைக்கு பேசக்கூடிய டோன் லைனுக்கு அவங்க இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் திட்டங்கள் தான். ஸோ இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதனால தான் evks ilangovan என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இதை விட்டுறக்கூடாது திமுகவை. திமுக விட்டுட்டோம்னா நீ இன்னைக்கு கார்த்தி அவர்கள் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நாளைக்கு இனிமே தான் கட்சிக்குள்ளே வந்து எப்படியாச்சும் நம்ம ஒரு எம்எல்ஏ ஆற மாட்டோமா, கவுன்சிலர் ஆற மாட்டோமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோன்னே அலையன்ஸை கட் பண்ணி விட்டீங்கன்னா திமுக காரங்க வேலை பார்க்க மாட்டாங்க. திமுக காரங்க ஓட்டு உங்களுக்கு கிடைக்காது. அப்போ எப்படியும் கண்டிப்பாக காங்கிரஸ் தான் போகும். அப்போ காங்கிரஸ் வீழ்ச்சி நோக்கி போக தான் போகுது. அப்போ அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து திமுகவோட தான் இருக்கணும்னு விரும்புகிறாரு. ஆனால் காங்கிரஸ் வந்து விஜயோட போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது குறைவு தான். காங்கிரஸோட திமுக இல்லை, திமுக வந்து காங்கிரஸ் கழட்டி விட்டுருச்சு அப்படின்னா அவங்களுடைய நெக்ஸ்ட் சாய்ஸ் அப்படிங்கிறது டெஃபினட்டாக ஏடிஎம்கே தான். அதிமுக நோக்கி தான் அவங்க நகருவாங்க. அது ஒன்று தான் அவங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருக்கும். இரண்டாவது தான் வந்து விஜயா இருக்குமே தவிர முதல் சாய்ஸுங்கிறது அதிமுக தான்.
விஜய்
அதிமுகவும் வெயிட்டிங் ஃபார் காங்கிரஸுங்கிற மாதிரி ஒரு மூடில் தான் இருக்கிறாங்க.
இந்த தேர்தலே எதிர்பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ், எதிர்பார்த்தாங்க. ஸோ அப்போது அதிமுகவுக்கும் வந்து ஓகே காங்கிரஸ்ன்ற ஒரு தேசிய கட்சி வருது, நம்ம ஒரு மதச்சார்பற்ற மூடில் நகரலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வருவாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும், அது ஈஸியாக வந்து பேசிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை தான் நம்ம கவனிக்க வேண்டுமே ஒழிய காங்கிரஸ் வந்து விஜயோட போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து ஃபஸ்ட்டு கம்மி தான். விஜயும் அதை நோக்கி நகர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் குறைவு தான்.
மிக்க நன்றி அருண்.
நன்றி நன்றி நன்றி.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.